முதலில் முக்கியமான நான்கு காரியங்களை சொல்கிறேன். முதலாவது பைபிளை வாசியுங்கள். இரண்டாவது பைபிள் உங்களை மாற்றக்கூடிய அளவில் பைபிளை வாசித்து தியானியுங்கள். மூன்றாவது பைபிள் வசனங்களை விசுவாசியுங்கள். நான்காவது பைபிள் வசனங்களை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள். மேற்சொன்னவைகள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் வல்லமைக்கும் பரலோக வாழ்விற்கும் மிக முக்கியமானவைகள். ஒருமுறை மிக மோசமான நிலையில் இருந்த ஒரு பெண்ணுக்காக ஜெபிக்க அழைக்கப்பட்டேன். ஆனால் அவள் நான் ஜெபிக்கும்போது செத்துப்போனாள். சாத்தான் உன் கரங்களிலேயே இறந்து போனாள் என்று பேசினான். நான் முடியாது, தேவன் இதற்காக இங்கு என்னை கொண்டு வரவில்லை என்றேன். சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும் என்ற வசனத்தை நினைவு கூர்ந்தேன். செங்கடலை பிளந்த வல்லமையுள்ள தேவன் இன்றும் அப்படியே இருக்கிறார் என நான் அறிவேன். உடனே இயேசுவின் முகத்தை ஜன்னலில் பார்த்தேன். அவருடைய முகத்தின் ஒளி அப்பெண்ணின் மேல் பட்ட உடனே உயிர் உள்ளவளாய் திரும்பி படுத்து தூங்கினாள். காலையில் நேரமாக எழுந்து இசைக்கருவி வாசித்தாள். இது போன்ற பல சம்பவங்களை தேவ மகிமைக்காக பல நாட்களாய் சொல்ல முடியும். நான் ஒரு சாதாரண மனிதனாய் எழுதப் படிக்கக்கூட தெரியாதவனாய் பைப் பிளம்பின் வேலை செய்து கொண்டிருந்தேன். ஆனால் என் மனைவி எனக்கு எழுதப் படிக்க கற்றுக் கொடுத்த பிறகு என்னால் எந்த அளவுக்கு பைபிள் படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பைபிள் படித்தேன். என்னால் எந்த அளவுக்கு பைபிள் படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பைபிள் படித்தேன். நான் செய்தித்தாள்களையோ வேறு எந்த ஒரு புத்தகங்களையும் கூட படிப்பது கிடையாது. நான் படிக்கிற ஒரே புத்தகம் பைபிள் மட்டுமே. பிதா, குமாரன் இயேசு, பரிசுத்த ஆவியானவர் என வெளிப்படும் இந்த உண்மையான தேவனை அறிந்து கொண்ட நான் தேவன் மேல் நீங்காத பசி உடையவனாய் காணப்பட்டேன். நான் உண்மையிலே தேவன் நல்லவர் என்பதை அறிந்து தேவனை அதிகமாய் நேசித்தேன். தேவனோடு எப்போதும் தொடர்பில் இருந்தேன். அரை மணி நேரம் கூட ஜெபிக்காதவனாய் என்னை நீங்கள் பார்க்கவே முடியாது. நண்பர்களோடு உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கும்போது தமாஷ் பண்ணி பேசுகின்ற சூழ்நிலை வரும்போது நான் ஜெபிக்க செல்கிறேன் என்று சென்று விடுவேன். வெகு தொலைவிற்கு வியாதியஸ்தர்களுக்கு ஜெபிக்க அழைக்கப்பட்டாலும் சென்று போராடி ஜெபித்தேன். கூட்டம் நடத்துவதற்கு சில நாட்கள் முன்பே தேவனிடம் அக்கூட்டத்திற்காக காத்திருந்து ஜெபிப்பேன். கட்டுப்படுத்த முடியாத கோபக்காரனாய் இருந்த நான் தேவக்கிருபையால் மிகவும் பொறுமையுள்ளவனாய் மாறினேன். என்னை குறித்து மக்கள் அவதூறாய் பேசும்போதும் மற்றும் மக்கள் பேசியதாய் நான் கேள்விப்பட்ட போதும் கூட யாரையும் நான் தவறாய் பேசுவது கிடையாது. சில தேவ ஊழியர்கள் கூட என்னை குறித்து பொது இடங்களில் மேடைகளில் அவதூறாக பேசியபோது நான் எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்தேன். என்னை குறித்து அவதூறாக பேசியவர்கள் வியாதிப்பட்டு இரவு நேரங்களில் யாருக்கும் தெரியாமல் என்னிடம் வந்து ஜெபிக்குமாறு கேட்டனர். நான் அவர்களை தவறாக பேசாமல் அவர்களுக்காக ஜெபித்தேன். தேவன் மிகவும் நல்லவர். ஜெபத்தை கேட்டு அவர்கள் எல்லாரையும் சுகமாக்கினார். இந்த மகிமையான நிலைக்கு வருவதற்கு முன்பு தேவன் இந்த நிலைக்கு என்னை கொண்டு வர பலமுறை நான் உடைக்கப்பட்டேன். பல கஷ்டங்களை சோதனைகளை ஜெயித்தே நான் இந்த நிலைக்கு வந்துள்ளேன். சோதனைகளை கஷ்டங்களை ஜெயிக்கும்போது நாம் வல்லமை உள்ளவர்களாக மட்டுமல்ல திவ்ய சுபாவமுள்ளவர்களாகவும் காணப்படுவோம்.
நான் கூட்டங்களுக்குச் செல்லும்போது மேடையின் கடைசி பகுதியையே தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். மக்கள் என்னை அல்ல ஆண்டவர் இயேசுவையே நோக்கி பார்க்க விரும்புகிறேன். பரிசுத்தமும் விசுவாசமும் மிக மிக முக்கியமென உணர்ந்து அவைகளை மிகவும் நாடினேன். பரிசுத்தமும் விசுவாசமும் மிக மிக முக்கியமென உணர்ந்து அவைகளை மிகவும் நாடினேன். என் சிந்தனையில் கூட பாவத்திற்கு இடம் கொடுப்பதை மறுத்துவிட்டேன். என் சிந்தனையில் கூட பாவத்திற்கு இடம் கொடுப்பதை மறுத்துவிட்டேன். என் ஊழியத்தில் இன்னொரு முக்கியமான காரியத்தை சொல்கிறேன். பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் பெற பல முயற்சி எடுத்து பெற்றுக்கொண்டேன். வெகு தூரத்தில் நடந்த பெந்தகோஸ்தே கூட்டங்களுக்கும் சென்று தேவனே என்னை அபிஷேகியும் என ஜெபித்தேன். தேவனே என்னை அபிஷேகித்தே ஆக வேண்டும் என பிடிவாதமாயிருந்தேன். சரியாக பிரசங்கிக்கத் தெரியாத நான் தேவனால் அபிஷேகிக்கப்பட்ட பிறகு நான் பிரசங்கித்ததை பார்த்து என் மனைவி இந்த மனிதனுக்கு என்ன ஆயிற்று என்றார். நான் அபிஷேகம் பெற்றவுடனே அந்நிய பாஷை பேசவில்லை. மாதக்கணக்கில் தேவன் எனக்கு அந்நிய பாஷை தரும்படி போராடி ஜெபித்து பெற்றுக்கொண்டேன். அதன் பிறகு அந்நிய பாஷை மணிக்கணக்கில் பேசுவது என் வழக்கம். காலையில் எழும்போதிலிருந்தே தேவனை துதிப்பதும் அந்நிய பாஷையில் பேசுவதும் காணப்படும். நான் பழைய வெற்றியைக் கூட சிந்திப்பது கிடையாது. புதிய வெற்றியை நோக்கியே என் பயணம். நமக்கு ஆண்டவர் இயேசுவைப் போல் மனதுருக்கம் வேண்டும். சிலமுறை வியாதியஸ்தர் சுகம் பெற இரவில் இருந்து விடியற்காலம் வரை ஜெபித்துள்ளேன். தேவன் நிச்சயம் பதில் தருவார் என விசுவாசித்து ஜெபித்தேன். பல காரியங்களை வியாதியஸ்தர்கள் பக்கத்திலிருந்து ஜெபிக்கும் போது கற்றுக்கொண்டேன். தேவ சித்தத்தை, ஆவியானவர் வழிநடத்துதலை நடைமுறை வாழ்க்கையில் தேடி கவனித்து செய்தேன். ஆனால் தேவ குரலை பைபிளில்தான் தேடினேன். காரணம், மனுஷ கொலைபாதகனாகிய சாத்தான் ஒளியின் தூதன் வேஷத்தில் ஏமாற்றுவான். சில முக்கிய காரியங்களை இப்பொழுது குறிப்பிடுகிறேன். தேவ பிள்ளைகள் ஆண்டவர் இயேசுவினால் நிரம்பியிருக்கும் போதும் தேவ வல்லமையால் நிரம்பியிருக்கும் போதும் அநேகர் இரட்சிக்கப்படுவதை காண முடியும். பைபிளை மிக அதிகமாக வாசித்து தியானித்து நம்பி அதன்படி செய்யுங்கள். ஆவியில் நிறைந்து தினமும் அந்நிய பாஷையில் அதிகமாக பேசுங்கள். பரிசுத்தமும் விசுவாசமும் மிக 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 முக்கியம். இதில் வளருங்கள். இடைவிடாமல் ஜெபியுங்கள். மக்கள் மேல் மனதுருக்கம் உடையவர்களாக இருங்கள். நம்மை தம்முடைய மகிமையால் நிரப்பி பயன்படுத்துவதே தேவசித்தம். இதற்காக நாம் அவர் சமூகத்தில் காணப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். சில ஆராதனை கூட்டங்களில் கலந்து கொள்ளுவதில் திருப்தியடையாமல் தொடர்ந்து தேவனை தேட வேண்டும். சில முக்கிய காரியங்களை இப்பொழுது குறிப்பிடுகிறேன். தேவ பிள்ளைகள் ஆண்டவர் இயேசுவினால் நிரம்பியிருக்கும் போதும் தேவ வல்லமையால் நிரம்பியிருக்கும் போதும் அநேகர் இரட்சிக்கப்படுவதை காண முடியும். பைபிளை மிக அதிகமாக வாசித்து தியானித்து நம்பி அதன்படி செய்யுங்கள். ஆவியில் நிறைந்து தினமும் அந்நிய பாஷையில் அதிகமாக பேசுங்கள். பரிசுத்தமும் விசுவாசமும் மிக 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 முக்கியம். இதில் வளருங்கள். இடைவிடாமல் ஜெபியுங்கள். மக்கள் மேல் மனதுருக்கம் உடையவர்களாக இருங்கள். நம்மை தம்முடைய மகிமையால் நிரப்பி பயன்படுத்துவதே தேவசித்தம். இதற்காக நாம் அவர் சமூகத்தில் காணப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். சில ஆராதனை கூட்டங்களில் கலந்து கொள்ளுவதில் திருப்தியடையாமல் தொடர்ந்து தேவனை தேட வேண்டும். தேவனுக்கே மகிமை. ஆமேன். தேவனுக்கே மகிமை. ஆமேன்.